டயட்டை பற்றியான ஒரு இம்பார்ட்டண்டான தகவல் இது வந்து நீங்கள் இந்த டயட்டை பற்றியான தகவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னுடைய கன்சல்ட்டிங்கோட நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்களாக ஓனாக எடுக்கிறதா இருந்தால், ஏன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல. இப்போ அதுக்கேற்ற மாதிரியான சார்ட்டை வந்து நான் ஃபில்டர் பண்ணி கொடுத்தா தான் உங்களுக்கு அதில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் நான் சொன்னதை ஃபுல்லாகவே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் அதில் ஏதாவது ஒரு சிக்கல் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் என்னுடைய கன்சல்ட்டிங்கோட இதை எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். இருந்தாலும் இந்த வீடியோவில் நான் எல்லாத்த பற்றியுமே நான் சொல்கிறேன். ஆனால் அது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உடம்புக்கு அப்படிங்கிறத நான் கொஞ்சம் அனுபவிக்கப்பட்டது. நான் வந்து டயட் அண்ட் நியூட்ரிஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். நான் அப்போ நியூட்ரிஷன் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். அப்போ அதில் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அதை வச்சு நான் உங்களுக்கு இதில் கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லணும்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. இது மெயினாக வந்து டயட் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்ம வந்து பசிச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லதான ஒரு விஷயம். அது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்லுவேன். நான் பசிக்காமல் நீங்கள் சாப்பிடாதீங்க. நிறைய குழந்தைங்களுக்கு பசினா என்னன்னே தெரியாது, அதான் அங்கே பிரச்சனையே. நிறைய குழந்தைங்களுக்கு பசி வர்றதுக்கு முன்னாடியே சாப்பாடை கொடுத்துருவாங்க. இப்போ 8 மணிக்கு பசிக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னா அவங்க 7 மணிக்கு ஏதாவது கொடுத்துருவாங்க. மதியம் வந்து 1 மணிக்கு பசிக்க வர டயத்தில் ஒரு 10, 11 மணிக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸை கொடுத்துருவாங்க. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு எந்த டயத்துலையுமே பசி தெரியாது. பசி தெரியாமல் குழந்தைங்களை வளர்க்குறது தப்பு. பசி தெரியாமல் ஒரு பெரியவங்க இருக்கிறதும் தப்பு. பசினா என்னன்னு தெரியணும். பசிக்குது சாப்பாடு கொடுங்கன்னு ஒரு குழந்தை கேட்கணும். அதுதான் ஒரு பெஸ்ட்டு. அந்த பசி தெரியாமல் நம்ம உணவில் நம்ம உள்ளே போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு உடம்புக்கு முழுக்க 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 கெடுதி. பசி இருந்தால் தான் நம்ம உடம்பு வந்து அறிவுறுத்துது. நான் வந்து நீ ஏற்கனவே நீ சாப்பிட்டதெல்லாம் நான் செரிச்சிட்டேன், எல்லாத்தையும் சத்தாக மாற்றிட்டேன், எனக்கு நான் கொஞ்சம் கொடு அப்படின்னு கேட்குது. உடம்புட்ட நம்ம பேசுகிற மாதிரி தான் அது பேசணும், ஒன்றும் தப்பு இல்லை. அதுதான் நம்ம சரியான வழி. அதனால் அதுதான் ஒரு சரியான ஒரு தீர்வு. அதனால் பசி இல்லாமல் எடுக்காதீங்க. இன்னொன்று சில பேர் சொல்லுவீங்க, நான் வந்து சாப்பிட்லான்னு எனக்கு வந்து மயக்கம் வரும், அல்சர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவீங்க. அதுக்கு தான் என்னுடைய கன்சல்ட்டிங் வேணுங்கிறது. நான் உங்களுக்கு அல்சர் இருக்கா என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு சரி நான் இப்படி வேறு மாதிரி பண்ணுங்கிறத நான் சொல்லுவேன் நான். அதனால் நீங்கள் பசி இருந்து உங்களுக்கு வயிறு வலி வர வயிறு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சாப்பிட்ருங்க. அதுக்குன்னு பசியை அடக்கிட்டு இருக்கக்கூடாது. பசியை நீங்கள் ரொம்ப அடக்குனீங்கன்னா தான் உங்களுக்கு அல்சர் கம்ப்ளைண்ட்டோ இல்லை வந்து வேறு மயக்கம் அந்த மாதிரியான தொந்தரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் என்னங்கிறத கரெக்டாக தெரிஞ்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். பசி இல்லாமல் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஒன்று. ரெண்டாவது, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. 14 மணி நேரம் இல்லாட்டி 18 மணி நேரம் வரையும் நம்ம சாப்பிடாமல் இருக்கிறது. அது எப்படின்னா ஒரு ஈவினிங் போல் நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஈவினிங் ஒரு 8 o'clock நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா நைட்டு சாப்பிட 8 மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா 8 மணிலேருந்து அதுலேருந்து 14 மணி நேரம் இல்லாட்டி 18 மணி நேரம் சாப்பிடாமல் இருக்கிறது. அதுக்கிடையில் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். அல்சர் பிரச்சனை இல்லாமல் லெமன் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதேமாதிரி இன்னொரு இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் உண்டு. நம்ம காலை சாப்பாட்டுக்கும் மதிய சாப்பாட்டுக்கும் கரெக்டாக 5 hours இருக்கணும். அதுக்கிடையில் எந்த ஸ்நாக்ஸும் போட்டு நம்ம எடுத்துக்கூடாது. அதே மாதிரி மதியத்துட்டு ஈவினிங்கும் ஒரு ஸ்நாக்ஸும் எடுக்காமல் வெறும் 5 hours gap விட்டு நைட்டு சாப்பாடு எடுத்துக்கணும். நைட்டு டின்னர் எடுத்துக்கணும். அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுலேயுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அந்த மார்னிங் வந்து ஃபுட்டுக்கும் மதிய ஃபுட்டுக்கும் இடையில வேணால் லெமன் டீ குடிச்சிக்கலாம். இதுவும் உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி நைட்டு சாப்பாடு மேக்ஸிமம் ஒரு 8 o'clockக்குள்ளே சாப்பிட்டுறது நல்லது. நீங்கள் அதை வந்து 9 மணி, 10 மணி, 11 மணின்னு சொல்லி கொண்டு போகிறது ரொம்ப தப்பு. 8 மணினா 8 மணி கூட சாப்பிட்றணும். இல்லை 9 மணினா 9 மணிக்கெலாம் ரொம்ப அதிகம் தான் நான் சொல்லுவேன். நான் ஒரு 8:30க்குள்ளே சாப்பிட்றணும். ஏன் அப்படி நான் சாப்பிட சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு 2 ஹவர்ஸாச்சும் நம்ம முழிக்கிறது, இல்லை 1 ஹவர்ஸாச்சும் முழிச்சிருக்கிறது நல்லது. இல்லை ஒரு 10 நிமிஷம் நடந்துட்டு வந்து படுத்துக்கிறதோட நல்லது. நான் நடக்கணும், ஒரு 10 நிமிஷம் நடக்கணும். நைட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் நடந்துட்டு, இல்லை சைக்கிள் ஓட்டுறது கூட நல்லதான். ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 1 ஹவர் கழிச்சு நீங்கள் படுத்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த சாப்பாடு செரிச்சதுக்கு அப்புறம் நம்ம படுக்கிறது நல்லது. அது இல்லாமல் நம்ம படுத்தோம் அப்படின்னா அது வயிற்றுக்குள்ளே இருந்து அப்படியே ஒரு மாதிரி புரட்டிக்கிட்டே கிடக்கும். நமக்கு தூக்கமும் டிஸ்டர்ப் ஆகும். லிவரும் அதோட வேலையை செய்ய முடியாது. லிவர் செரிச்சிருச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக லிவர் என்ன பண்ணும், அடுத்த வேலையில் பார்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம லிவரில் உள்ள டேமேஜ் இல்லை வேறு வேறு இடத்துல உள்ள தொந்தரவுகளை வந்து நம்ம அது மாற்ற ட்ரை பண்ணும். ஆனால் நம்ம நைட்டு ஃபுல்லாக நைட்டு 11 மணிக்கு சாப்பிட்றோம், 12 மணிக்கு சாப்பிட்றோம், 12 மணி பிரியாணி சாப்பிட்றோம், 11 மணி 12 மணிக்கு ஒரு புரோட்டா சாப்பிட்றோம் அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா விடிய விடிய செரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி லிவரே ரொம்ப டயர்டாயிரும். அப்புறம் லிவருடைய பிரச்சனைகள் தான் அதிகமாக ஆரம்பிக்கும். அதனால் நம்ம சாப்பாடுங்கிறத நைட்டு ஒரு என்ன சொல்கிறது ஒரு 8 மணிக்குள்ளே நம்ம முடிச்சிடுறது நல்லது. அதே மாதிரி காலை சாப்பாடு வந்து நம்ம ஹெவியாக எடுத்துக்கிறது நல்லது. காலை சாப்பாடு நல்லா என்ன சொல்கிறது கார்போஹைட்ரேட், புரோட்டீன், மினரல்ஸ், விட்டமின்ஸு நல்லா சத்தாக எடுத்துக்கிறது நல்லது காலை சாப்பாடு. மதிய சாப்பாடு அதை விட கம்மி பண்ணுறது நல்லது. நைட்டு சாப்பாடு அதை விட கம்மி பண்ணுறது நல்லது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே மாற்றிட்டோம். காலை சாப்பாடை கம்மியாக எடுத்துகிட்டு மதிய சாப்பாடு அதை விட கம்மியாக எடுத்துகிட்டு நைட்டு சாப்பாடு ரொம்ப ஹெவியாக எடுக்கிறோம். இதுதான் நமக்கு பிரச்சனையே. நைட்டு சாப்பாடு இப்போ நைட்டு கடைகள் தான் அதிகம். நைட்டு தான் புரோட்டா, நைட்டு தான் சில்லி சிக்கன்லேருந்து எல்லாமே. நைட்டுங்கிறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். நைட்டு வயிறை வந்து மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் அரை இது இல்லாட்டி காவாசி எடுத்துகிட்டு இல்லை எம்டியாக போடுறது கூட நல்லது தான். அப்போ தான் நம்மளுடைய உடம்புல வந்து கொஞ்சமாச்சும் அந்த லிவர் வந்து அடுத்தடுத்த வேலைகளை பார்க்கும். நைட்டு ஃபுல்லாக நம்ம ரெஸ்ட்டில் இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் உள்ளள்ளி போட்டோம்னா அது என்ன பண்ணும், லிவரே வேலை செய்யாது, ஒழுங்காக வேலை செய்யாது. ஆனால் நம்ம காலையில் நம்ம ஹெவியாக நம்ம எடுக்கிறதுனால நம்ம அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம உழைக்கிறோம். அப்படிங்கிறப்ப நம்மளுடைய சாப்பாடு ஃபுல்லாகவே நல்லாவே செரித்து சத்துக்களாக மாதிரி நம்ம உடம்புல எல்லா பார்ட்ஸுக்குமே போக ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப நல்ல ஆரோக்கியமான விஷயம். ஆனால் நம்ம அதை நம்ம அதிகமாக நம்ம அப்படி ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால் இனிமேல் நீங்கள் சாப்பிட்றதா மார்னிங் நல்லா ஹெவியாக எடுத்துக்கலாம். மதியம் அதை விட கொஞ்சம் ஹெவியாக, அதை விட கொஞ்சம் கம்மி, நைட்டு நம்ம நல்லாவே கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சைடு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா காலையில் டீ குடிக்கிறது. இன்றைக்கி பால் போட்டு நிறையா போட்டு டீ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அதை விட தேயிலை போட்டு நம்ம வந்து அதில் வந்து சுக்கு போட்டு எடுத்துக்கிறது, அது லிஸ்ட்டெல்லாம் போட்டிருப்பேன் நான். நிறையா சுக்குமல்லி போட்டு எடுத்துக்கிறது, மஞ்சள் மிளகு போட்டு எடுத்துக்கிறது, டீ எடுத்துக்கிறது, இஞ்சி டீ எடுத்துக்கிறது, கிராம்பு டீ எடுத்துக்கிறது, எல்லாமே மினிமமாக, அதாவது வயிறு வயிற்காலம் வந்துடாத அளவுக்கு இந்த மாதிரியான மசாலா டீக்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் மார்னிங் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதான விஷயம். மார்னிங் வந்து ஒரு 7 o'clock நம்ம பால் இல்லாமல் தேயிலையில் கொதிக்க வச்சுட்டு அதை இறக்கிட்டு அதில் இதை ஏதாவது ஒன்றை போட்டுட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தேயிலை நம்ம எடுத்துக்கிறது நம்ம வயிறை கொஞ்சம் சுத்தப்படுத்தும், கொஞ்சம் வயிறை கொஞ்சம் க்ளீன் பண்ணுற மாதிரின்னு வச்சுங்களேன். அது கொஞ்சம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸ் அதில் அதிகமாக இருக்கும். நான் சொன்ன அந்த ஏலக்காய், மஞ்சள் மிளகு, நம்ம மஞ்சள் மிளகு கூட வேணால், நம்ம சுக்குமல்லியில் எடுத்துக்கிறது, லைட்டாக சின்னதாக கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கிறது, எல்லாமே ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸ் இருக்கும். அதனால் நம்ம உடலும் நல்லா இன்ஃப்ளமேஷன் ஏதாச்சும் இருந்தால் கூட அது குறையும். அதேமாதிரி அடுத்து வந்து காலை சாப்பாடு எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை சாப்பாடு நம்ம வந்து அரிசி சாதம், அரிசி தான், நம்ம அரிசியும் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக உளுந்தும் இருக்கும். சில பேர் வெந்தயம் கலப்பாங்க மாவாட்டும் போது. நம்ம வந்து வெந்தயத்தையும் கொஞ்சம் உளுந்தையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டு நம்ம மாவாட்டிக்கிறது நல்லது. அது வந்து அதோட நம்ம அந்த மாவாட்டி எப்படியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இருக்கிறதில்ல. 2 நாளைக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்காதீங்க. 2 நாளைக்கு மேலே 4 நாளைக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உடம்புக்கு கெடுதி தான் அந்த மாவு. அந்த 2 நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்குள்ள நீங்கள் ஆட்டி ஆட்டி எடுத்து யூஸ் பண்ணுற மாவை வந்து அன்றைக்கி வந்து நீங்கள் அதில் கொஞ்சம் சிறுதானிய பவுடரோ இல்லை கருப்பு கவுனி அரிசி பவுடரோ நீங்கள் கலந்துக்கோங்க. இதையே நான் கலக்க சொல்கிறேன் அப்படின்னா வெறும் கார்போஹைட்ரேட் இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு மினரல்ஸோ ஏதோ ஒன்று மிக்ஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான், ப்ரோட்டீனோ ஏதோ ஒன்று மிக்ஸ் ஆகுது. அப்போ நமக்கு ஒரு அந்த தோசையும் சரி இட்லியும் சரி ஒரு சமச்சீராக மாறிடுது அப்படிங்கிறப்ப நமக்கு அது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். வெறும் கார்போஹைட்ரேட் நமக்கு உள்ளே போகிறது தான் ரொம்ப பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி சிறுதானிய பவுடர் இல்லை கருப்பு கவுனி அரிசி பவுடரு என்ன ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. நிறையா அந்த தோசை லிஸ்ட்டெல்லாம் நான் போட்டிருப்பேன், நான் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இட்லியோட லிஸ்ட்டும் நான் போட்டிருப்பேன் நான். அதே மாதிரி சட்னியோட லிஸ்ட்டும் நான் போட்டிருப்பேன். சட்னியில் நிறையா புதினா சட்னி அதிகமாக பயன்படுத்துங்க, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் எஃபெக்டிவ் உள்ளது. ஆனால் ஏன் புதினா சட்னி அப்படிங்கிறத நான் ரொம்ப அதிகமாக எல்லா இடங்களையுமே நான் சொல்லுவேன். புதினா நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, புதினாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொல்லுவாங்களே ஒரு எலக்ட்ரான் இம்பேலன்ஸ் நம்ம உடம்புல அதிகமாக ஏற்படும் நிறைய ப்ராசஸ் ஃபுட்னால. அந்த எலக்ட்ரான் இம்பேலன்ஸுக்கு ஒரு எலக்ட்ரானை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து விட்டமின் சி அந்த மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறையில் புதினாலலாம் நிறைய இஞ்சியில் எல்லாத்துலேயுமே நிறைய எலக்ட்ரான் நிறையா இருக்குது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு அந்த ஃப்ரீ ரேடிக்கலில் உள்ள எலக்ட்ரான் இம்பேலன்ஸ் உள்ள எலக்ட்ரானை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி புதினா இதெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா எலக்ட்ரான் இம்பேலன்ஸ் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதனால் நிறைய வியாதிகளை நம்ம தவிர்க்கலாம். அதனால தான் நம்ம இஞ்சிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுங்க. நெல்லிக்காய், கொய்யாப்பழம் இந்த மாதிரி பழங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது, புதினாவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது, இதெல்லாம் நீங்கள் நிறைய நான் ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறையில் நிறைய போட்டிருப்பேன், அதையுமே கொஞ்சம் பயன்படுத்துங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான நல்ல நியூட்ரிஷனுக்கு ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா இந்த zinc, magnesium, omega 3 fatty acid, omega 3 fatty ஆசிட்லாம் வந்து நமக்கு மீனில் நிறையா கிடைக்கும். அதே மாதிரி ஆளி விதையில் நிறையா கிடைக்கும். ஆளி விதை, தர்பூசணி விதை, சூரியகாந்தி விதை, எள்ளு, சியா விதை, இந்த மாதிரியான விதைகளை நம்ம தனித்தனியாக பொடி பண்ணி வச்சுட்டு கூட தோசை மாவு இல்லை சட்னியோட கலந்து நம்ம எடுத்துக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதில் மெக்னீசியம் நல்லா கிடைக்கும். நமக்கு மெக்னீசியம் இல்லாமல் நிறைய விஷயங்களை நம்ம பேலன்ஸ் பண்ண முடியாது. மெக்னீசியம் உணவுப் பொருளை நம்ம எடுக்கிறதில்ல, ஜிங்கும் அதிகமாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ங்கிறது வந்து நம்ம மீனில் நிறைய கிடைக்கும். நம்ம மீனோட எது எதுலலாம் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைய கிடைக்குங்கிறத நான் போட்டிருப்பேன். அந்த மீனுமே மெர்க்குரி கம்மியாக உள்ளது இந்த fatty acid, omega 3 fatty acid அதிகமாக உள்ள மீன்களை பார்த்து எடுத்துக்கணும். அதை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே தெரியும். இல்லை நல்ல மீன் கெட்ட மீன் கண்டுபிடிச்சி எடுக்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒன்று. நல்ல மீன் அப்படிங்கிறது நம்ம ஈ மொக்கிற மீன் நல்ல மீன் அப்படிங்கிறது ஓரளவு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா நான் ஃபார்மலின்லாம் மிக்ஸ் பண்ணி தான் கண்டிப்பாக ஈ அந்த பக்கம் எட்டி பார்க்காது. நல்ல மீனாக இருந்துச்சு அப்படின்னா ஈ வந்து எட்டி பார்க்கும். அதனால் அந்த மீன் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த மீனில் வாடை இருக்கணும். மீனுக்குன்னு ஒரு வாடை இருக்கும். அந்த மீனை தொட்டுட்டு நீங்கள் வந்து 2 நாள் 3 நாள் ஒரு 1 hour 2 hour ஆனாலும் அந்த நம்ம எத்தனை தடவை சோப் போட்டு வாஷ் பண்ணாலும் அந்த மீனுடைய ஸ்மெல் வந்து கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மீன் எடுத்துக்கிறது நல்லது. மீனும் வந்து நான் வாரத்தில் 2 நாள் எடுக்கிறது நல்லது. வாரத்தில் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸே நீங்கள் வந்து மீன் பொரிச்சு கொடுக்குறது கூட நல்லதுதான் நான் சொல்லுவேன். நான் நாட்டுக்கோழி, மீன், நண்டு, இறால் இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் நிறையா மினரல்ஸ் நிறையா கிடைக்கும். ப்ளஸ் மீனில் நிறைய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் கிடைக்கும். நல்லா டிஃப்ரெண்ட் டைப்பான ப்ரோட்டீன்ஸ் கிடைக்கும். இது வந்து நம்ம உடம்பு குறைக்கிறதுக்குங்கிறதப்ப ப்ரோட்டீன் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ப்ரோட்டீன், ஃபைபர் எடுத்துக்கிறது, மினரல்ஸ் எடுத்துக்கிறது, விட்டமின்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கார்போஹைட்ரேட்டை விட இந்த ஐட்டங்களை ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. கார்போஹைட்ரேட்டை மினிமமாக எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி மதியம் ஒரு 11 12 மணிக்கு வந்து ஆல்ரெடி என்ன சொல்கிறதாம்ப்பா, ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கணும். அந்த டைமுங்கிறது நம்ம ஃப்ரூட்ஸ் டைமாக நம்ம ஒதுக்கிறணும். அதே மாதிரி 1 மணி 2 மணி போல் நம்ம சாதம் எடுக்கிறோம்னா சாதத்தை விட கூட்டு அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. சாதத்துக்கு ஈக்குவலாக வச்சு நம்ம கூட்டு எடுத்துக்கணும். சாதம் மட்டும் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் டேஞ்சர். சில பேர் நான் காலையிலையும் சாதம் எடுப்பேன், நைட்டும் சாதம் எடுப்பேன் அப்படிங்கிறதான் பிரச்சனை. கார்போஹைட்ரேட் அதிகமாக போனால் தான் என்னங்கிறத நான் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால தான் நிறைய fatty liver changes, insulin resistance பிரச்சனைங்கிறது, insulin resistance பிரச்சனை வருங்கிறத நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். அதனால் நம்ம அதை வந்து நம்ம கார்போஹைட்ரேட்டை நம்ம குறைக்கணும். கார்போஹைட்ரேட் மினிமம் ஆக்கிட்டு அதில் வந்து நிறையா ப்ரோட்டீன்ஸோ மினரல்ஸோ உள்ள காய்கறிகளோ பழங்களோ காய்கறிகளை நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது. அந்த டயத்தில் தயிர் மோர் சேர்த்துக்கிறது கூட நல்லா தான், ப்ரோபயோட்டிக் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஈவினிங் போல் ஸ்நாக்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக நான் வெளி உணவுப் பொருட்களை அவாய்ட் பண்ணுங்க. ப்ரோட்டீன் உள்ள உணவுகளுக்கு இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுங்க. ப்ரோட்டீனோ மினரல்ஸோ விட்டமின்ஸோ உள்ள உணவுப் பொருட்களுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அது நிறையா பருப்பு ஐட்டங்களை நிறையாவே கிடைக்குது. கொண்டக்கடலை, சுண்டல் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை, கடலை மிட்டாய் எடுத்துக்கிறது, எள்ளு மிட்டாய் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. சிறுதானியங்கள் ஏதாவது செஞ்சு கொடுங்க. இல்லை வாழைப்பூ வடை மாதிரி அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுங்க. நிறையா வந்து கோவாக்காலையில் சில பேர்லாம் பஜ்ஜி செய்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் ஆயில் ஐட்டம் தான் இருந்தாலும் பரவாயில்ல, அது கொஞ்சம் எடுத்துக்கிறது கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் கொஞ்சம் பிடிச்ச மாதிரி கொடுக்கணும்ல, அதுக்காக நான் சொல்கிறேன். ஒபேசிட்டி உள்ளவங்களும் கொஞ்சம் மினிமமாக எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆயில் அதிகமாக எடுக்கிறதும் நமக்கு உடம்பு கெடுதி தான். அது என்ன டைப்பான ஆயிலாக இருந்தாலும் சரி, அது ஆயில் வந்து கண்டிப்பாக ரீஃபண்ட் ஆயில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதில் மாற்றம் இல்லை. ரீஃபண்ட் ஆயிலை சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். நாட்டு செக்கெண்ணெய் அப்படிங்கிறது நல்லதாக கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் நல்லா தான் நிறைய இடங்களில் கொடுக்குறாங்க. நாட்டு செக்கெண்ணெயில் கடலெண்ணெய் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே நல்லெண்ணெயும் ஓகே தான். அடுத்து என்ன என்ன நேச்சராக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரீஃபண்ட் ஆயில் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி ரொம்ப வறுத்ததையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் எதாக இருந்தாலுமே வறுக்கிறது, மீன்லாம் நிறைய பேர் வறுத்து எடுப்பீங்க. அந்த மீன் வந்து வறுக்கிறது அப்படிங்கிறதுனா ஒரு மினிமமான ஒரு ப்ரௌன் கலரோட வறுத்து எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப கருப்பு கலராக மாறிடுறதுலாம் ரொம்ப நமக்கு உடம்பு கெடுதி. அதனால தான் நம்ம வெளியில் சொல்கிறோம்ல, ஷவர்மா, என்ன சொல்கிறது, கிரில் சிக்கன்லாம் ரொம்ப கருப்பாக இருக்கும்.
அந்த கருப்பாக இருக்கிறது தான் நமக்கு வந்து நிறையா வந்து என்ன சொல்கிறது, ஒரு கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளோடு அதில் நிறையா இருக்கும். அதனால் ரொம்ப அதிகப்படியாக கருப்பாக எடுக்கிறது ரொம்ப தவறு. ஒரு ப்ரௌனிஸாக இருக்கும்போதே நம்ம வறுத்து எடுத்துறது, அதை சாப்பிட்டுக்கிறது ஓகே தான். உள்ள உள்ள சாப்பிட்றது நல்லது தான். குழம்பு மீன் எடுத்துக்கிறதும் நல்லது தான். அதே மாதிரி நைட்டு சாப்பாடு மினிமம் 6:30 7 o'clockலாம் எடுக்கிறது ரொம்ப நல்லதான விஷயங்கள்ங்கிறது நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம தெலுங்கு நடிகர் நினைக்கிறேன், என்ன நடிகர் எனக்கு தெரியல, நாகார்ஜுனன் சொல்லுவார்ல, அவங்க வந்து 7 மணிக்கெல்லாம் சாப்பாடு முடிச்சிருவாராம். அதனால தான் அவர் இளமையாக இருக்கேன் அப்படி இப்படிலாம் சொல்லுவார். உண்மையில அது நல்ல விஷயங்கள் தான். நான் 7 மணிக்கு சாப்பிட்டேன்னா 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் நல்லா வயிறு ஃப்ரீ ஆயிரும். நம்ம ஆட்டோமேட்டிக்காக தூங்கினா நிம்மதியான தூக்கமும் வரும். நம்ம என்ன பண்ணுறோம், 8 மணி, 9 மணி, 10, 11 மணி, இப்போ நைட்டு பிரியாணி, 3 மணி பிரியாணி, 2 மணி பிரியாணிலாம் வந்துருச்சு. அது அத்தனையும் நமக்கு உடம்புக்கு கெடுதான். அதே மாதிரி நைட்டு சாப்பாடும் வந்து அதே மாதிரி தான். நான் சொன்ன மாதிரி தான், சிறுதானிய தோசை, இல்லை கருப்பு கவுனி தோசை, இல்லை நான் சிறுதானிய இட்லி, காஞ்சிபுரம் இட்லி, இந்த லிஸ்ட்டெல்லாம் நான் போட்டிருப்பேன். காஞ்சிபுரம் இட்லிலாம் சாப்பிட்றதுனால உண்மையில காஞ்சிபுரம் இட்லி நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கண்டிஷன்ஸில் அதில் அதிகமாக இருக்குது. நான் அதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தேன், ரொம்ப அருமையாக இருக்குது. அதே மாதிரி கருப்பு உளுந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. வெள்ளை உளுந்தோட கருப்பு உளுந்து போட்டு பயன்படுத்துறது நிறையா வந்து நம்ம கால்சியம் டெஃபிஷியன்சிக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இது எல்லாமே நமக்கு ஹெல்ப் பண்ணும். மெக்னீசியம் உள்ள அந்த நம்ம ஆளி விதையை கூட நம்ம தோசை மாவில் கலந்து எடுக்கலாம், ஒன்றும் தப்பு. ஆளி விதை, தர்பூசணி விதை, சூரியகாந்தி விதை, சியா விதைலாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கூட தோசை மாவில் கூட தோசை போட்டு எடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நிறைய காய்கறிகளுடைய இதுவும் போட்டிருப்பேன். இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு வயிறுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. தேவையில்லாமல் கார்போஹைட்ரேட்டோ இல்லை ஃபேட்டோலாம் இதில் அதிகமாக கிடையாது. எல்லாமே ஒரு சமச்சீராக இருக்கும். நான் சொன்ன காலையிலேருந்து எல்லா உணவு முறையிலையுமே ஒரு சமச்சீர் உணவுகளாக தான் இருக்கும். இது இந்த மாதிரியான டயட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும், வெயிட்டும் குறையும். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங்லேருந்து நான் எல்லாமே சொல்லிட்டேன். பசிச்சு தான் எடுக்கணுங்கிறதையும் சொல்லிட்டேன். உணவுகளையும் இப்படி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டேன். இது என்ன மாதிரியான வியாதிகளுக்கு இது யூஸ்ஃபுல்லாகும் அப்படிங்கிறதையும் நான் கன்சல்ட் பண்ணிங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி நான் சொல்லுவேன். நான் அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணுங்க.